திருவள்ளூர் மாவட்டத்தின் மருத்துவ சேவைகள் பெரிய அளவில் உயர்ந்து வருகிறது. கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் வரை திருவள்ளூரில் தினந்தோறுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை ஆயிரம் அளவிலே இருந்தது. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி திங்கள் பனிரெண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய முன்னிலையில் ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை நூத்தி ஐம்பது மாணவர்கள் நூறு மாணவர்களுடன் மிக சிறப்பாக அந்த கல்லூரி நிர்வாகம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த கல்லூரியில் மருத்துவமனையின் கட்டமைப்பை மேம்படுத்தி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப கூடுதல் நிதி ஆதாரங்களை பெற்று கட்டிடப் பணிகளை விரைவுபடுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் திங்கள் இருபதாம் தேதி மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு முன்னால் திருவள்ளூரை பொறுத்தவரை முன்னூ முன்னூறு படுக்கைகள் முன்னூத்தி எழுபது படுக்கைகளுடன் கூடிய மருத்துவமனையாக திருவள்ளூரில் இயங்கிக் கொண்டிருந்தது. ஐநூறு புதிய படுக்கைகளுடன் எட்நூத்தி எழுபது படுக்கைகள் கொண்ட மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புடன் இந்த மருத்துவமனை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் திங்கள் இருபதாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. அதனால் முதல் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தின் மருத்துவ சேவைகள் பெரிய அளவில் உயர்ந்து வருகிறது. கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் வரை திருவள்ளூரில் தினந்தோறுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை ஆயிரம் அளவிலே இருந்தது. அது தற்போது இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் இரண்டாயிரத்தி ஐநூறு வரை புறநோயாளிகளின் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது உள்நோயாளிகளின் எண்ணிக்கை தற்போது தினந்தோறும் இந்த எட்நூத்தி எழுபது படுக்கைகளில் ஐநூறு முதல் அறுநூறு படுக்கைகள் இன்றைக்கு உள்நோயாளிகளுக்காக பயன்பாட்டில் இருந்து வருகிறது. மகப்பேறுவை பொறுத்தவரை ஒரு மிக சிறந்த வகையில் மகப்பேறு என்பது மாதம் ஒன்றுக்கு எழுநூத்தி ஐம்பதிலிருந்து எட்நூறு பிரசவங்கள் இந்த மருத்துவமனையில் நடைபெறுகிறது. தினந்தோறுமான பிரசவங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து தொடங்கி முப்பது வரை இந்த மருத்துவமனையில் பிரசவங்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது மிகப்பெரிய அளவில் மக்களின் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி எட்டு புதிய அறுவை சிகிச்சை அரங்கங்கள் மாண்புமிகு கைத்தறி துணிநூல் விற்பனைத்துறையின் அமைச்சர் அவருடைய முன்னிலையிலும் மரியாதைக்குரிய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், திருத்தணி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு சந்திரன் ஆகியோர் முன்னிலையிலும் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு கைத்தறித்துறையின் அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த எட்டு அறுவை சிகிச்சை அரங்கங்கள் அமைப்பதற்கு ஏறத்தாழ பதினேழு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. அதிநவீன வசதிகளுடன் கூடிய அறுவை அரங்கங்கள் இன்றைக்கு ஆபரேஷன் தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் என்கின்ற வகையில் ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்பு ஒன்று நிறுவப்பட்டு தற்போது பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்ட நாள் முதல் இரண்டு தற்காலிக ஆபரேஷன் தியேட்டர்களில் அறுவை சிகிச்சைகள் நடைபெற்று வந்தது. இன்று முதல் இந்த அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய அனைத்து சிறப்பம்சங்களுடனும் கூடிய இந்த அறுவை சிகிச்சை அரங்கம் மக்களின் பயன்பாட்டிற்காக வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மகப்பேறு உயர் சார்பு தீவிர சிகிச்சை பிரிவு ஒன்று பனிரெண்டு படுக்கைகளுடன் கூடிய உயர் சார்பு தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிட ஒரு அமைப்பு ஒன்று தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக கூடுதலாக செலவழிக்கப்பட்டிருக்கிற தொகை ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபாய். ஆக ஒட்டுமொத்தமாக எட்டு அறுவை அரங்கு அறுவை சிகிச்சை அரங்கங்களுக்கும் மகப்பேறு உயர் சார்பு தீவிர சிகிச்சை பிரிவுக்கும் பதினெட்டு கோடியே முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு இந்த இரண்டு மகத்தான மருத்துவ கட்டமைப்புகள் திருவள்ளூர் மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது, திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதான் கேட்கணும்.
பக்கத்துல முன்னாடி காவல் இருக்கிற கழிவு தான் அந்த காவால கலக்கிறது, துர்நாற்றம் அடிக்கிறது, பள்ளி மாணவர்கள்.
இப்போ ஏற்கனவே இது சம்பந்தமா மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடத்திலும் கோரிக்கை வைத்திருக்கிற காரணத்தினால் அதை வந்து சுத்தப்படுத்தி அந்த இடத்த பார்க்கிங் ஏரியாவா மாத்துறதுக்கு இன்னைக்கு பொதுப்பணித்துறையினரிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பார்க்கிங் ஏரியாவுக்கான அந்த பணிகளை பொதுப்பணித்துறையினர் ஏற்பாடு செய்து அதை விரைவுபடுத்தி தருவார்கள்.
மாவட்டத்துல செவிலியர் கல்லூரி, அரசு செவிலியர் கல்லூரி கொண்டு.
இந்த செவிலியர் கல்லூரி கேட்டுக்கிறோங்க ஒன்றிய அரசாங்கத்திடம். முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் முப்பத்தி எட்டு செவிலியர் கல்லூரிகள் வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஐந்து தான் இருக்கிறது. இப்போ வந்து முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் வேணும்னு கேட்டுக்கிறோம். விரைவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைந்திருப்பதால் இங்க நிச்சயமா விரை அந்த செவிலியர் பயிற்சி கல்லூரி மிக விரைவில் வருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.
ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டால் மறுபடியும் இந்தியன் சென்னை தான் ரெஃபர் பண்றாங்க.
இல்ல, இனிமே அந்த சூழ்நிலை இல்லைங்க. இப்ப அதுக்கான ஆபரேஷன் தேட்டர் தான் இன்னைக்கு எட்டு தேட்டர் திறந்திருக்கு. இதுல எல்லாத்துக்குமான அறுவை சிகிச்சை அரங்குகள்ங்கிறது ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ், ஒரு ஃபைவ் ஸ்டார் இது மாதிரி திறந்து வச்சிருக்கு. இனிமே அந்த மாதிரியான நிலை இருக்காது.
இவ்வளவு பெரிய மருத்துவமனையில சிடி ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும்னா பேஷண்ட் இங்க இருந்து கீழே கொண்டு போய் புதிய பழைய அறையில எடுக்க வேண்டியது.
இது புதிய அறை பழைய அறை எல்லாமே ஒரே காம்ப்ளெக்ஸ் தானுங்க.
இங்கேயே பண்றதுக்கு நடவடிக்கை.
இல்ல கிலோமீட்டர் இல்ல இல்ல எப்படியா இருந்தாலும் அப்படி அப்படித்தானே இருக்கும்.
ஆனா சிடி ஸ்கேன் கீழே தானே எடுக்கணும்.
ஒவ்வொரு இல்ல இல்ல ஒவ்வொரு மாடிக்கும் ஒரு ஒரு சிடி ஸ்கேன் வைக்க முடியாது. இல்ல, ஒவ்வொரு மாடிக்கும் ஒவ்வொரு பிரத்யேக சிறப்பு சிகிச்சை பிரிவுகள் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும்.
நடிகர் விஜய் சார், நடிகர் விஜயோட அரசியல்ல ஏதாவது தமிழக அரசு பாதிப்பு ஏற்படுத்துமா?
வந்து நல்ல நல்ல விஷயம் பேசிருக்கிறோம். இல்ல இல்ல திரு திருவள்ளூருக்கு தேவையான நல்ல விஷயங்களை பேசிக்கிறோம். இப்ப எதுக்கு அது?
சார், கார்டியாலஜி, சிறுநீரகம் போன்ற அந்த பிரிவுக்கு எப்போ முழுமையா இந்த மருத்துவமனையில செயல்பாட்டுக்கு வரும்? நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு, இருதய அறுவை சிகிச்சை எப்போ வரும்?
இப்ப நரம்பு சம்பந்தமான நோய் சிகிச்சை பிரிவு இங்கே இருக்குங்க. நரம்பியல் துறை இப்ப இருக்கு, இங்க இருக்கு. கேத்தலாப் வந்து அதாவது ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அந்த இருதய சிகிச்சை பிரிவுக்கான அந்த அரை இது அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம். அது ஒவ்வொன்றுத்துக்குமா நாலு கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும். கடந்த ஆண்டு ரெண்டு திருவாரூர்லயும் இப்போ இந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையிலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. படிப்படியா ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இந்த கேத்தலாப் வரணுங்கிறது தான் விருப்பம். நிதி ஆதாரத்திற்கு.